Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண் கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு ஃபர்டிலைசர்ஸ், காய்கறி உரத்துக்கு என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். QUALITY ORGANIC GARDEN சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு காய்கறி செடியில் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். வச்சுட்டு ஃபுல்லாகவே பூக்கள் வந்துட்டு எல்லாமே காய்களாக பிஞ்சுகளாக மாற ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த டைமில் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது மெயினாகவே வந்துட்டு மாவு பூச்சி தொல்லை நிறைய இருக்குங்க. அதுவும் கத்திரிக்காயில், தக்காளி செடியில், வெண்டைக்காயில், இதிலெல்லாம் பச்சை மிளகால இதிலெல்லாம் வந்துட்டு மாவு பூச்சி தொல்லை வந்துட்டு நிறைய இருக்கும். இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, அதனால் இந்த வெயில் காலத்தில் தான் இந்த மாதிரி இதை பாருங்கள், இந்த மாதிரி மாவு பூச்சி தொல்லை நிறைய இருக்கும். அதுவும் பூக்களில், அப்புறம் பிஞ்சு காய் பிஞ்சு வைக்குது இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். ஸோ அதை எப்படி ஒழிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி ஒரு மூணு துண்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை மூணுத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தண்ணியே ஊற்றாதீங்க, அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்படி அரைக்கும் போது தான் நம்மளுக்கு வந்துட்டு அது நல்லா ஒரு அந்த அந்த சாறு வந்து அதில் இறங்கும். நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோன்னா அந்த சாறு வந்து தண்ணியாக போயிடும், சரிங்களா? ஸோ இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த கொரகொரப்பை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு இப்போ வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஸோ இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. இதை வந்து நம்ம புளிக்க வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போ போட்டு வச்சுட்டு தண்ணி வந்துட்டு ஒரு அரை டப்பு தண்ணி வர மாதிரி ஊற்றிக்கங்க. இப்போ நீங்கள் இதை வந்துட்டு ஒரு அரை கப்புக்கு ரெடி பண்ணுறீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு தண்ணியை வந்துட்டு ஊற்றிக்கங்க. ஊற்றி இது கூட வந்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் கலந்துட்டு மூடி போட்டு டைட்டாக மூடி போட்டு ஒரு மூணு ஹவர்லேருந்து நாலு ஹவர் புளிக்க வச்சுருங்க, சரிங்களா? நாலு ஹவர் கழித்து நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அந்த சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ வந்துட்டு இதை நல்லா வடிகட்டிட்டு நம்ம வந்து ஸ்ப்ரேயரில் யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ நான் வந்துட்டு மூணு லிட்டர் Sprayer எடுத்திருக்கேன். மூணு லிட்டர் ஸ்ப்ரேயரில் முக்கால் தண்ணி ரொப்பியிருக்கேன். முக்கால் தண்ணி ரொப்பிட்டு நூற்றி ஐம்பது எம்எல் வந்துட்டு இந்த இஞ்சி பூண்டு கரைசல் எடுத்திருக்கேன். சரிங்களா? எடுத்துட்டு இப்போ இதை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா பம்ப் பண்ணிவிட்டு இலை மேலே, இலை பின்னாடி, அப்புறம் பூ விட்டுருக்கு பாருங்கள் அந்த பகுதியில், அப்புறம் பிஞ்சிகள் இருக்குல்ல அந்த பகுதியில் எல்லா காய்கறி செடியிலையும் அடிச்சிட்டு விடுங்க. கத்திரிக்காயில், வெண்டைக்காயில், பச்சை மிளகால, அடுத்தது வந்துட்டு எல்லா விதமான தக்காளியில், இந்த மாதிரி மென்மையாக இருக்கிற காய்கறி செடியில் அடித்து விடுங்க. இதில் என்ன சைடு எஃபெக்ட்டுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இப்போ நம்ம நீம் ஆயில் கொடுத்தோன்னா கூட காய் பூ காய்க்கிற நேரத்தில் வந்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நீம் ஆயில் கொடுக்காம இந்த மாதிரி இயற்கையாக கரைசல் ரெடி பண்ணி கொடுக்கும்போது செடியும் ஆரோக்கியமாக இருக்கும், இந்த மாவு பூச்சியும் ஒழியும். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் செடிக்கு இருக்காது, நல்ல ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி பூண்டு வாசனைக்கும் அந்த பச்சை மிளகா வாசனைக்கும் இஞ்சி வாசனைக்கும் பூச்சிகள் அண்டாது. ஆனால் அதே மாதிரி நிறைய வந்துட்டு மொட்டுக்களும் பூக்களும் வைக்கும். பூக்கள் எல்லாமே பிஞ்சுகளாக மாறும். இப்போ இந்த திப்பி இருக்குது பாருங்கள், அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை என்ன பண்ணுங்கள், அந்த இலைகள் மேலே இருக்குது இல்லைங்களா, காய்கறிக்கு மே இலை மேலே இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ நான் வெண்டைக்காய் மேலே போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. சூப்பராக வந்துட்டு நிறைய பிஞ்சுகள் வச்சு அதே மாதிரி நிறைய அறுவடையும் நீங்களும் செய்யலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் சின்னதாக கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், உங்களோட சஜஷனை எனக்கு சொன்ன மாதிரியும் இருக்கும். ஸோ thank you friends. அடுத்த வீடியோவில் கூடி சீக்கிரத்தில் பார்க்கலாம்.